எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சாதம் தான் வந்து சமைச்சிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருவாட்டு குழம்பு தான் வந்து வைக்க போகிறேன். கருவாட்டு குழம்பு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து வறுக்கிற கருவாடுன்னு சொன்னாங்க. ரொம்ப கனமான பீஸாக இருக்குது. வறுத்தா நல்லா இருக்குமா என்னென்னு தெரில. அதுக்காண்டி பயந்துக்கிட்டு கொஞ்சமாக தொக்கு மாரி வச்சிடலாம்னு தான் இப்போ வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். வாங்க பார்க்கலாம். இந்த எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இப்போ ரெடி பண்ண போகிறேன். கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சு கத்திரிக்காய் வந்தது. கத்திரிக்காய் பார்த்ததுமே வந்து கருவாட்டு தொக்கு வச்சிடலாம்னு முடிவு பண்ணிட்டேன். இது வறுத்தா நல்லாயிருக்குமா என்னென்னு தெரில. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தொக்கு மாரி வச்சுட்டா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறேன். இப்போ புளி தண்ணி கொஞ்சமாக ஊற வச்சுருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பாவக்காய். இது வந்து அம்மா கொண்டு வந்த பாவக்காய். இது நான் ஏற்கனவே வாங்கி வச்சுருந்தேன் பெரிய பாவக்காய். இது வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் காலைல வறுத்துக்கலாம்ட்டு. சாதமாக வெந்துட்டு இப்போ வந்து சாதம் வடிச்சிடலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூண்டும் மிளகும் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். கருவாட்டு குழம்புக்கே வந்து பார்த்திங்கன்னா பூண்டு மிளகு தான். வடித்த சாதத்தை வந்து இங்கே வைக்க முடியாது, வழுக்கிட்டு விழுந்தாலும் விழுந்துடும். அதனால் கொஞ்சம் கீழே இறக்கி எடுத்து வச்சிடலாம். பூண்டு மிளகு வந்து கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், பிஞ்சு கத்திரிக்காய். எனக்கு கத்திரிக்காய் ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம், பூண்டு, மிளகு இதுதான் சேர்த்துருக்குறேன். அப்புறம் வந்து கத்திரிக்காய் கட் பண்ண கத்திரிக்காய் வந்து சேர்த்துருக்குறேன். பார்த்திங்கன்னா புளி தண்ணி தான் வந்து சேர்த்துருக்குறேன். கருவாட்டு குழம்பு வந்து பார்த்திங்கன்னா அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு நாளைக்கு வச்சு எடுத்துகிட்டு போகணும். மட்டன் வாங்கி சமைச்சு கருவாட்டு குழம்பெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகணும். ஆனால் மட்டன் வந்து அதே டயத்தில் வந்து சா சாப்பிட்டா கூட கருவாட்டு குழம்பு வந்து மறுநாள் கூட வந்து சூடு பண்ணி சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். கருவாடை வந்து நல்லா அலசிட்டு உப்பு கரையிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த உப்பெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதெல்லாம் இறங்கிடும். அதுக்கப்புறம் குழம்புல போட்டால் நார்மலான உப்பாக வந்துடும். அப்படி பத்தாமல் இருந்தால் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இது கருவாட்டு குழம்புன்னு சொல்ல முடியாது, தொக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் கெட்டியாக வச்சேன், தொக்குன்னு சொல்ல முடியாது, குழம்பு மாதிரி தான் இருக்குது. கருவாட்டு குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சேர்ப்பாங்கன்னா சுத்தமாக மறந்துட்டேங்க. பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிட்டு அடுத்தது வந்து கருவாடு வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து கட் பண்ணியிருக்கிறேன். இத்தனை கீரல் வந்து கையில் விழுந்துருக்கு, எனக்கே தெரியலை. இப்போ தான் எரியுது இருக்குதுன்னு தெரியுதா? இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு கீரல் விழுந்துருக்கு. அது என்ன மீன்னே தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்ச கண்டிப்பாக கமெண்ட்ஸை சொல்லுங்கள். கருவாடை வந்து சேர்த்துக்கலாம்.
பாருங்க, கருவாடு வந்து சேர்த்துட்டேன். சூப்பராக வந்து ரெடி பண்ணியாச்சு கருவாட்டு குழம்பு. அப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அவள் அம்மா கொண்டு வந்தாங்க. இப்போ அதை தான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலைல தேங்காய் சட்னி வச்சு தோசை தான் ஊற்றி கொடுத்துட்டேன். மத்தியானம் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாதம் வடித்து கருவாட்டு குழம்பும் பாவக்காய் வறுவலும் தான். அது செவரெலாம் வந்து தெரிக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து பட்டுன்னு தெரிச்சு அந்த பக்கம் வந்து ஆயிலெல்லாம் அப்படியே தெரிச்சது. ஆனால் தொடச்ச பிறகு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சல்லுன்னு இந்த பாருங்க தருக்கு அப்படியே அழகாக போயிடுது, நல்லாயிருக்கு. இப்போ அந்த பிரச்சனை நம்மளுக்கு செவுத்துல பட்டா வீணாக போயிடும் செவுரு அப்படிங்கிற ஒரு வருத்தமே தேவையில்லை. நல்லாயிருக்கும் சைனிங்காக. நம்ம எது எந்த ஆயில் பட்டாலும் தொடச்சோன்னா அப்படியே அழகாக சைனிங்காக துடைக்க முடியுது. மசாலா சேர்த்தாலுமே வந்து அடிபிடிக்கும். அதனால் வந்து நல்லா கலந்து விட்டு சிம்மில் வச்சிடலாம். ஒரு ஒரு பக்கமாக பரட்டி விட்டோம்னா நல்லா வெந்துடும். சுட சுட வந்து ஒயிட் ரைஸ், கருவாட்டு குழம்பு, பாவக்காய் வறுவல் ரெடி ஆகிட்டு. இப்போ பசங்களாம் நாங்கள்லாம் வந்து சாப்பிட போகிறோம். போயிட்டு எடுத்து வச்சிடலாம். இன்றைக்கி இரவு சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ரெடி பண்ணியாச்சு. இங்கே பாருங்க, சுட சுட சாதம், கருவாட்டு குழம்பு, பாவக்காய் வறுவல். இதுதான் நம்மளோட இன்றைக்கி நைட்டு சாப்பாடு. இந்த கருவாட்டு குழம்பு பாவக்காய் வறுவல் யாருக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கருவாட்டு குழம்பு வந்து பார்த்திங்கன்னா பாவக்காய் வறுவல். நைட் சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து இந்த சாப்பாடு தான். இப்போ வந்து மழைக்கு அதுக்கும் ஏற்ற சாப்பாடு. தோசை இட்லியை விட வந்து சாதம் இதே மாதிரி கருவாட்டு குழம்பு வச்சு ப சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாப்பிட போகிறோம். அந்த கருவாட்டு குழம்பு, கருவாட்டு வறுவல், கருவாட்டு தொக்கு இதெல்லாம் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.